இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி தனுசு ராசி. இந்த ராசி பாருங்க, குரு பகவான ராசி அதிபதியா கொண்டதா இருக்கு. தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே வீரமானவங்களாகவும் நேர்மையானவங்களாகவும் நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம கலகலப்பான இயல்புக்கு சொந்தக்காரங்க தான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்க. உங்களுக்கு மன உறுதி ரொம்பவுமே வலிமையானதா இருக்கும். அன்பானவங்களாகவும் நகைச்சுவை உணர்வு மிக்கவங்களாகவும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஒரு மாதம், அதாவது புரட்டாசி மாதம், எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைய போகுது? புரட்டாசியில என்னெல்லாம் செஞ்சா நீங்க நன்மையை பெற போறீங்க, என்ன விஷயம் சாதகமா நடக்க போகுது, இந்த கிரக அமைப்பால தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, இது பத்தின முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்க குரு பகவானை அதிபதியா கொண்டிருக்கிறதுனால நீங்க வந்து எப்பொழுதுமே பாருங்க ஒரு வித நம்பிக்கை, இயற்கையிலேயே வீரமான செயலை கொண்ட குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்க எல்லா விதத்திலுமே நன்மையை பெறணும். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெறணும் அப்படின்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில நிறைய நல்ல திருப்பங்களை கொடுக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு அந்த பதிவு பண்ணுங்க. நீங்க நினைச்ச நல்ல விஷயம் உண்மையிலேயே விரைவில் கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ராசியில இந்த தனுசு ராசியும் இருக்கு. அதனால நீங்க கேட்கிற நல்ல விஷயத்தையுமே முருகப்பெருமான் உடனுக்குடன் கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவரா இருக்கிறாரு. முருகப்பெருமான மனமாற வழிபட்டு எந்த வேலையும் நீங்க செஞ்சாலுமே அதுல நன்மை நடக்கும், நல்லது உங்களுக்கு பிறக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப உங்களோட சொந்த ஜாதகத்துல கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, பொதுவா மாத பலன், வார பலன் இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்களோட ஜாதக பலன் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் பாருங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி எளிய முறையில உங்களோட ஜாதகத்தையே நீங்க கணிச்சுக்கலாம். பின்னால வரக்கூடிய பிரச்சனையை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதன் மூலம் எச்சரிக்கையா இருக்கலாம் இல்லையா? பிரச்சனையை தவிர்ப்பதற்கு உதவியா இருக்கும். அதனாலதான் டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் இதயத்துல நம்பிக்கையும் இயற்கையிலேயே வீரமான செயலையுமே செய்யக்கூடிய நபர்களா இருப்பீங்க. வெளிப்படையான தன்மை உங்ககிட்ட இருக்கும். நேர்மைக்கு சொந்தக்காரங்க உங்களை சொல்லலாம். பாசத்துக்கு அடிபணிவீங்க, மற்றபடி யாருக்கும் பயந்துக்க மாட்டீங்க. எல்லாருக்கிட்டையுமே அன்பா பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. யாருக்கும் அடிமையா நீங்க இருக்க மாட்டீங்க. கலகலப்பான பேச்சும் நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வும் உங்ககிட்ட இருக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும் சரி அதை பெருசா அலட்டிக்கவே மாட்டீங்க. கால புருஷ தத்துவத்துல ஆன்மீகம், பூர்வீகம், தந்தை வழி விஷயத்தை குறிக்கக்கூடிய ராசி தான் உங்க ராசி. ஆன்மீக ஈடுபாடுலாம் உங்களுக்கு ரொம்பவுமே அதிகமா இருக்கும். ஆனாலும் நீங்க பாருங்க, சில சமயத்துல நீங்க நல்லதா செஞ்ச விஷயத்த தற்பெருமை அதிகமா சொல்வீங்க.
ஆனாலும் அது எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம் இந்த ராசிக்காரங்க கூடலாம் நீங்க ரொம்பவுமே பொருந்தக்கூடிய ராசி. இவங்க கூடலாம் திருமணம் பொருத்தம் அமைஞ்சிச்சுன்னா ரொம்பவுமே சிறப்பான வாழ்க்கை தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, கிரக நிலைகள் என்ன மாதிரியான சவால்களை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படிங்கறத நாம இப்ப பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாசம் பார்த்தா கொஞ்சம் நிதானமா நீங்க செயல்பட்டா நல்லதுங்க. நிதானமா இருக்கணும். அவசர அவசரமா எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்க முடிவை எடுக்காதீங்க. அவசர முடிவை தவிர்த்தாலே பெரும்பாலும் நீங்க நன்மையை பெறலாம். ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை ஆற போடுங்க. நாலு நாள் யோசிச்சு நல்ல முடிவை எடுங்க. எடுத்துமோ கவிழ்த்துமோன்னு எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. எடுத்தமோ கவிழ்த்துமோன்னு முதல்ல நீங்க பேசுறத குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத ஒரு மனபயம், பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த மாதிரியான சூழல் வரும்போது எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்க தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லாதீங்க. வாயை திறக்காம இருக்கிறது நல்லது. முடிஞ்சா பிரச்சனை வரன்னைக்கு மௌன விரதம் இருந்துருங்க. வேலையிலும் சரி, வியாபாரத்துலையும் சரி, தொல்லை எதுவும் பெரிய அளவில் இருக்காது. ஆனா சில டார்ச்சர் பண்ற மாதிரியான சூழல் இருக்கும். அதனாலதான் உங்களோட சூழ்நிலையை நீங்க கரெக்டா கையாளுறதுக்கு மனசை பக்குவமா வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே நீங்க கொஞ்சம் சீரா நிதானமா யோசிச்சு செஞ்சா நல்லது. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை கூட இப்ப சரியாயிடும். ஆனா வேலை விஷயத்துல நீங்க கவனமா தான் இருக்கணும். அப்படி பார்த்தாலும் வீண் விரய செலவுகள் கொஞ்சம் வர மாதிரி தான் இருக்கு. மற்றபடி பெரிய பிரச்சனைகள் எதுவுமே நீங்க இந்த மாசம் எதிர்கொள்ள தேவையில்லை. மனதுல தைரியத்தை வர வச்சுக்கோங்க. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுங்க. நல்லது நடக்கும், நன்மை பிறக்கும். இந்த தனுசு ராசிக்காரங்க தர்ம சிந்தனையோடு மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட ராசியில பாருங்க, மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் இந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலை அமைப்புகளால் வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரம். தெய்வ அருளும் பெரியவங்களோட துணையும் உங்களுக்கு இருக்கும். தூய சிந்தனையோடு வாழக்கூடியவங்க தான் இந்த மூல நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு பாருங்க, சில யோகமான வாய்ப்புகளுமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பாக்கியஸ்தானத்துல ஞான மோட்சக்காரகன் சஞ்சாரம் செய்யறாரு. உலகத்தை பத்தினும் உறவுகளை பத்தினும் நல்ல ஒரு தெளிவு வரும். பெரியவங்களோட ஆதரவும் தெய்வ அருளும் கிடைக்கும். உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களோட வேலையில ஏற்பட்ட அந்த பிரச்சனை கூட முடிவுக்கு வந்துடும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்குறவங்க நீங்க ஒரு முயற்சியை மேற்கொள்றீங்க அப்படின்னா முருகப்பெருமான மனமாற வணங்கிட்டு முயற்சி செய்யுங்க, வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பணவரவு சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு செல்வாக்கே வரும். கலைஞர் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளின் நிலை உயர்ந்து காணப்பட போகுது. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கூட வருங்க. பதவி உயர்வுமே நீங்க உங்களோட பணிகளை சிறப்பா செஞ்சா இந்த மாசம் பெற முடியும்.
வேலை நிரந்தரத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நீங்க செஞ்ச நல்ல பணிகளுக்காக அதற்கான வாய்ப்பு வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கிடும். அதிர்ஷ்டக்காரகனா இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமா சஞ்சாரம் செய்யறாரு. இதனால வருமானம் சீரா அதிகரிக்கும். உதவி அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய சூழல் வரப்போகுது. உறவினர் மத்தியில செல்வாக்கும் உயரும். கற்பக விநாயகரை வழிபட்டு நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மை தீரும், சங்கடம் உங்களை விட்டு விலகும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தோடு தான் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு பாருங்க, அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சாரம் செய்யறாரு இல்லையா? இந்த சமயத்துல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வரவுலையுமே சீரான முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரம் நல்ல ஒரு யோகத்தையே கொடுக்க போகுது. கொஞ்சம் நிதானமா சிந்திச்சு செஞ்சீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தான். புதுசா வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழல் வரும். தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகிடும். வர வேண்டிய பண வரவு சீரா இருக்கும். இருக்கிறத வச்சு புதிய முயற்சியை மேற்கொள்ளுங்க. உதவி அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்யுங்க. சகாய ஸ்தானமா இருக்கக்கூடிய இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதனால நீங்க முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாமே இப்ப அதிகரிக்க போகுது. இது நாள் வரைக்கும் மற்றவங்களோட கட்டுப்பாட்டில் இருந்த நிலை கூட இப்ப மாறிடும். சுயமா நீங்க உங்களோட வாழ்க்கையில முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட நிலை உயரப்போகுது. செல்வாக்கும் உயரும். மாசம் முழுவதுமே புதன் சாதகமா இருக்கிறதுனால நினைச்சது எல்லாமே நடக்கும். எடுத்த வேலையை கரெக்டா செய்ய போறீங்க. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராசிநாதன் உங்களோட நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரணுமே கிடைக்கும். இப்ப நீங்க திருமண முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். சரியான வாழ்க்கை துணை அமையும். அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே தனித்துவமா நீங்க செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு சில யோகம் காத்திருக்கு. எவ்வளவு தடை வந்தாலுமே அதை தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. ஆத்மக்காரகன் சூரியனா இருக்கிறாரு. இவர் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இதனால இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல உங்களோட நிலை மாறப்போகுது. உங்களை சாதாரணமா நினைச்சவங்க உங்களோட வேலையை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. வருமானம் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேற போகுது. ரொம்ப நாளா முயற்சி செஞ்சிருந்த எல்லா முயற்சியுமே இப்ப வெற்றி வாய்ப்பா உங்களை வந்தடைய போகுது. வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். இவ்வளவு சிறப்புமிக்க அம்சமும் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா இந்த ஒரு புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமா இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து மனமாற வழிபாடு செய்யறது நல்லது. மாதம் முழுவதும் வழிபாடு செய்ய முடியாதவங்க புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை தினத்துல விரதம் இருந்து பெருமாளை வணங்கி வந்தால் எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பிறக்கும், நன்மை நடக்கும். முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்கவுமே பெருமாளின் அருளும் கிடைக்கும்.
சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபடுங்க. அப்படி வழிபாடு செய்யும் போது பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. புரட்டாசியில பெருமாளை எப்படி வழிபாடு செஞ்சா நன்மையை பெற முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் சில பதிவுகளே போடணும். நீங்க மனமாற சனிக்கிழமையில பெருமாளை நினைச்சு வழிபாடு செஞ்சு பெருமாள் ஆலயம் சென்று உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க பேர்ல அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. குடும்பத்தில் இருந்த சூழல் நன்மையா இருக்கும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த காரிய தடைகள் எல்லாம் விலகும். பெருமாளின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும், நன்மை உண்டாகும். என்ன தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் தனுசு ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.